நாலாம் அதிபதியும் அட்டமாதிபதியும் கூடி பலவீனம் அடைந்து லக்கினத்துக்கு மறைந்து விட்டால் அவர்களின் தசாபுத்தி காலங்களில் விபத்து ஏற்படும். இதே லக்னாதிபதியும் அட்டமாதிபதியும் பலமிழந்து இவர்களோடு தொடர்பு பெற்று இருந்தால் ஜாதகனுக்கு இவர்களின் தசாபுத்தி காலங்களில் உயிரிழப்பு ஏற்படும் என்பது ஒரு பாடல் மூலியமாக ஜாதக அலங்காரம் என்ற நூலிலிருந்து கண்ட எட்டாதி வாகனாதிபனை கலந்து வியமாரெட்டில் மிண்டிய நீசர் சத்ருமனையில் மேவிடில் வாகனங்களால் மரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதக அலங்காரத்தில் ஒரு பாடல். அதாவது நாலாம் அதிபதியோடு எட்டாம் அதிபதியும் கூடி பலவீனம் அடைந்து ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்து விட்டால் அவர்களின் தசாபுத்தி காலங்களும், அதாவது அந்த மறைந்த ஆறாம் இடத்துலேயோ எட்டாம் இடத்துலேயோ பன்னிரெண்டாம் இடத்துலேயோ அவர்களின் தசாபுத்தி காலங்களில் வரும் காலங்களில் லக்னாதிபதியும் பலமிழந்து காணப்படும் பட்சத்தில் வாகனங்களால் விபத்து ஏற்படும்.